எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பிற அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஒரு சக்தி வாய்ந்ததும் அதே போல பரக்கத் வாய்ந்த துவாவை தான் காண இருக்கின்றோம். பொருளாதாரத்தில் மிகவும் மோசமான நிலை ஏற்படும் போது, அதே போல கன கவலைகள் மற்றும் துன்பங்கள் ஏற்படும் போது இந்த துவாயை நாம் அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல் குர்ஆனில் இடம்பெறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துவா. இந்த துவா நமக்கு கவலைகளும் அதே போல துக்கமும் நம்முடைய பொருளாதார மிகப்பெரிய இறுக்கங்கள் ஏற்படுகின்ற போது இந்த துவா ஓதிக்கொண்டு வந்தால் கஷ்டங்களை நமக்கு அனைத்தையும் நீக்கி அல்லாஹு தாலா நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அந்த துவாவானது இல்லா ரஹ்மத்தன் மின் ரப்பிக இன்னி ஃபல்லஹு கான அலைக கபீரன். எம் இறைவனுடைய ரஹ்மத்தை தவிர இவ்வாறு நிகழாமல் இருப்பதற்கு வேறு எதுவும் இல்லை. நிச்சயமாக எம் மீது அவனுடைய அருட்கொடை மிக பெரியதாக இருக்கின்றது. உங்கள் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த துவா. கவலை மற்றும் துன்பங்கள் ஏற்படும் போது, உங்களுடைய பொருளாதாரத்தில் மிக பெரும் மோசமான நிலை ஏற்படும் போது இந்த துவாவை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இத்தனை முறைதான் ஓத வேண்டும் என்றல்ல, எப்பொழுதெல்லாம் இந்த நிலை ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதிகம் அதிகம் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்வில் அல்லாஹு தாலா பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். எல்லா வல்ல நாய் அல்லாஹு தாலா நம் கவலைகளை துன்பங்களை நீக்கி ஹலாலான பொருளாதாரத்தை அதிகரிக்குவானாக. இதே போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.